ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட ஒரு புளிக்குழம்பு தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கினது. இது பாருங்கள், வெந்தயம், கொஞ்சம் சீரகம். புளிக்குழம்புக்கு வெந்தயம் சீரகம் தான் மெயினு. அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் பொடிசாக நறுக்கினதை நல்லா வணக்கிட்டேன். அப்புறம் தக்காளி போட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக நறுக்கிட்டு வணக்கிக்கிட்டேன். அப்புறம் முருங் தக்காளி பழம் போட்டாச்சு. அப்புறம் முருங்கைக்காய் கத்திரிக்காயை போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். அப்புறம் அதில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு, சாம்பார் தூள், மிளகா பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் தனியாத்தூளும் போட்டுக்கலாம். நல்லா புரட்டி கொடுத்த பிறகு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி காயை நல்லா வேக வச்சிடணும். இப்போ மிளகா பொடி போடுறேன், உப்பு போடுறேன். காய் நல்லா வெந்தோடனே புளிக்க தண் புளிக்கரைசல் ஊற்றிடணும். கொஞ்சம் தேங்காய் திரு அரைச்சி அதில் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா கொதிச்சோன்னா குழம்பு ரெடி ஆயிரும்.